மயிலு எல்லா உண்மையும் போட்டு உடச்சிட்றாங்க. நாங்கள் வந்து பொய் சொல்லி தான் கல்யாணம் பண்ணோம், நீங்கள் உண்மை சொல்கிறதா இருந்தால் சொல்லிக்கோங்க, நான் வந்துட்டு பயந்து பயந்து என்னால் வாழ முடியல அப்படின்னு வந்து மயில் வந்து அழுதுகிட்டே சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மா வந்துட்டு நீ இப்போ சொல்லிட்ட, உன் தங்கச்சியோட வாழ்க்கையை யோசிச்சு பாச்சாடி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராஜியும் மீனாவும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் கவலைப்படாதீங்க, எங்கள் வாயிலேருந்து உண்மை வராது அப்படின்னு வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டாங்க. மை மயில் வந்து இப்போ வந்து நிம்மதியாக இருக்காங்க. தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் வந்து ரொம்பவே சூப்பராக வந்துட்டு போச்சு. அதில் மூணு கப்புளுமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதுலேயும் கதிரும் ராஜியும் வந்துட்டு ராஜி வந்துட்டு கழுத்தில் மா அந்த தாலி போடும்போது ஒரு மாதிரி எக்ஸ்பிரஷன் கொடுத்தா நல்லா இருந்துச்சு அது பார்க்கும்போது. ஸோ இந்த சைடு வந்துட்டு அப்பத்தாவும் ராஜியோட அம்மாவும் வந்துட்டு அவங்க வெளியே வருவாங்களா பா பார்க்க முடியுமான்னு சொல்லிட்டு வாசல்லே நின்றுட்டு இருக்காங்க. அதை வந்துட்டு மயில் பார்த்துட்டு போயிட்டு ராஜி கிட்ட சொன்னோடனே ரெண்டு பேரும் வெளியே வராங்க. கண்ணே பட்டுருச்சு, ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு வந்து மாதிரி அப்பத்தாவும் அவங்க அம்மா வந்து பூரிச்சு போய் நிற்கிறாங்க. ஸோ அப்பா வந்துட்டு அவங்க அப்பா வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. அவங்க அப்பா என்ட்ரியை பார்த்துட்டு அவங்க அம்மா வந்து உள்ளே போயிடுறாங்க. உடனே ராஜி வந்துட்டு பார்த்துக்கிட்டே இருக்கா. அவங்க அப்பாவை பற்றி கையெடுத்து கும்பிட்றா. ராஜியோட அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மனசு இறங்குது. சீக்கிரமே அவங்க பொண்ணு சேர்த்துப்பாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்துட்டு சேர்ந்துட்டாங்க அப்படின்னா ரெண்டு குடும்பமும் வந்து ஜாயிண்ட் ஆகிடும். ஸோ வந்துட்டு அரசிக்கும் அவங்க அண்ணனுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா அப்படின்றது தெரியல. இந்த சீரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இனிமேல் வரப்போகிற எபிசோட்லாம் எப்படி இருக்க போகுது? மயில் வந்து எப்போ மாட்டிப்பாங்க? ஒருவேளை மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா எந்த மாதிரி கொண்டு போவாங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.